உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்க. இந்த வீடியோவில் கோவை மாவட்டத்தில் உள்ள பசூர் அப்படிங்கிற பசுமையான அழகிய கிராமத்தில் அமைஞ்சிருக்க விநாயகர் கோயில் கும்பாபிஷேக விழாவை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இதுதாங்க நான் பிறந்து வளர்ந்த ஊர். வீடியோவை சிட்டி சைடு இருக்கிறவங்க பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கிராமங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி விழாக்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க. அது இந்த கும்பாபிஷேக விழா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை, அந்த அளவுக்கு வெகு சிறப்பாக கொண்டாடிட்டாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு நானும் என்னோட கணவரும் சனிக்கிழமை காலையில் நேரமாக கிளம்பி போயிட்டோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கும்பாபிஷேகம். சனிக்கிழமை காலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் என்னென்ன எல்லாமே பண்ணுனாங்களோ அதையெல்லாம் எவ்வளோ தூரம் வீடியோவில் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வீடியோவில் கவர் பண்ணி என்னோட உறவுகளான உங்களுக்கும் காட்டணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை காட்டுற. ஃபுல் வீடியோ பாருங்கள். இவங்க தான் என்னுடைய அம்மாங்க. இது வந்து என்னோட தங்கச்சி பையன், பெரிய பையங்க. முளைப்பாரி இறக்குறக்குள்ள நம்மளும் போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. 3 மணிக்கு மேலே தான் சாமிக்கு தீர்த்த அபிஷேகம் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்படி ஒரு விழாவை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. என்னோட ரெண்டாவது மகன் சாமியை நெல்லில் படுக்க வச்சிருக்காங்க. இனி கொண்டு வர தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்க தண்ணியில் ஜாலியாக விளையாடுறாங்க. எப்போ பார்த்தாலும் மொபைலு, கம்ப்யூட்டரு, லேப்டாப்புன்னு வாழ்கிற நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பார்க்கும்போது தான் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கொண்டு வந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் கூட படித்த பொண்ணு பிரியாங்க. என் வாழ்நாளில் 48 கும்பாபிஷேக விழாவுக்கு போய் அந்த தீர்த்தம் நம்ம மேலே பட்டுச்சுன்னா நமக்கு மறுபிறவியே கிடையாது அப்படிங்கிறது இந்துக்களோட நம்பிக்கைங்க. பாய் தலையணை குழந்தை இல்லாதவங்க வாங்கி கொடுப்பாங்க. இப்போ சாமியை கொண்டு வந்து பாய் மேலே படுக்க வைப்பாங்க, தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. பூஜை நடக்கும்போது என்னோட குட்டி தங்கத்துக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சுங்க, தூங்கிட்டான். தீர்த்தம் முடிச்சு வர பக்தர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. தாங்க என்னோட தங்கச்சி. எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிறது என் தங்கச்சியோட ரெண்டாவது பையன். அடிக்கிறதுக்காக முடிவிட்டுருக்காங்க. அதனால பொம்பளை புள்ள மாதிரி ஜின்னி போட்டு அழகா பூ வச்சு உட்காந்துருக்காங்க.
எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பாய் தலகனை யார் கொடுத்தாங்களோ, அதாவது குழந்தை இல்லாதவங்க கொடுத்துருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து கோயிலை சுற்றி வலம் வர சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி கோயிலில் கர்ப்ப கிரகத்தில் சாமி வைக்கிற இடத்துக்கு முன்னாடி கொண்டு போய் இந்த சாமி சிலைகளை வச்சிருவாங்க. சாமியை வைக்கிற இடத்துல நல்லா தண்ணியை தொடச்சிட்டு அதுக்கு மேலே சந்தனத்தை வச்சு அதுக்கு மேலே வெள்ளிக்காசு தங்க நாணயம் அதெல்லாம் வச்சு அதுக்கு மேலே அஷ்டபந்தன மருந்து ஊற்றி அதுக்கு மேலே தான் கடவுளை உட்கார வைப்பாங்க. இவரு தாங்க என்னுடைய அப்பா. வெள்ளிக்காசு எல்லாம் வச்சதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தகுடு வந்து ஐம்பொன் அதை வந்து வைப்பாங்க. வச்சு அதுக்கு மேலேயும் சந்தனத்தை உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. என்னோட கணவரும் தம்பியை பிடிச்சிக்கோ, நான் வெள்ளிக்காயின்னு கொண்டு போய் அது மேலே வச்சுட்டு வரேன் அப்படின்னு தம்பி என்கிட்ட கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அவரும் லைனில் நின்று போய் வச்சாருங்க. இது எதுக்காக பார்க்குறாங்கன்னா சாமி சிலைகளை நேராக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு அதெல்லாம் கரெக்டாக பார்த்து வைக்கிறாங்க. அஷ்டபந்தன மருந்து ஒரு பக்கம் காய்ச்சிட்டு இருக்காங்க சாமியை வைக்கிறதுக்காக. அப்படியே தூக்கிட்டு வந்து அந்த காயின் எல்லாம் வச்ச இடத்துல ஊற்றுவாங்க. ஊற்றுனதுமே சாமி சிலைகளை எல்லாரும் தூக்கி அந்த இடத்துல வைப்பாங்க. க்ரீன் கலர் கோட்டு போட்டு நிற்கிறது என்னுடைய பெரிய பையன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தங்கச்சி பையங்க விளாற மாதிரி நடிப்பான் பாருங்க. சாமி வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சோன்னே சாமியும் வச்சாச்சுங்க. குட்டி பையன் அவங்க அப்பாவை விடவே இல்லைங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஊரில் தலைவர் பொறுப்பில் இருக்கிறவங்க. இவங்களை எல்லாமே கூப்பிட்டுருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. எல்லாரும் சிறப்பிச்சுட்டாங்க வந்து. இனி பூஜையெல்லாம் முடிஞ்சுது, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. அப்போ தான் யாகத்தில் உட்கார்றவங்களுக்கெல்லாம் கங்கணம் கட்டுறாங்க, போய் பாரு எப்படி கட்டுறாங்கன்னு அப்படின்னு என்னோடய சிஸ்டர் சொன்னான். உடனே நான் போயிட்டேங்க கோயிலுக்குள்ளே. வான வேடிக்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ட்ரம்ஸ் ஒரு பக்கம், வான வேடிக்கை ஒரு பக்கம், குழந்தைங்க டான்ஸ் ஆடுறது ஒரு பக்கம், வயசானவங்க டான்ஸ் ஆடுறது ஒரு பக்கம்னு ஊரே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டில் இருந்ததுங்க. எல்லாருமே யாக பூஜைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மக்களும் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம், காலையில் நேரமாக வந்து பார்த்துக்கலான்ட்டு கிளம்பிட்டேங்க. காலையிலேயே நேரமாக யாக பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்தேன்.
ஓம் நமோ நாராயணாய
எந்த ஒரு கும்பாபிஷேகத்துக்குமே நான் நாள் முழுக்க இருந்ததே கிடையாதுங்க. ஆனால் இந்த விநாயகர் கோயிலுக்கு மட்டும் நான் நாள் முழுக்க இருந்தேங்க. காலையில் வந்த உடனே யாகத்தெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா கூட சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேங்க. கணவர் பசங்களெல்லாம் ரெடி பண்ணி கூப்பிட்டு வரவும் யாக பூஜை முடியவும் கரெக்டாக இருந்ததுங்க. முடிஞ்சோடனே கும்பாபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அலங்காரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அபிஷேகம் பண்ணி தீர்த்தம் நம்ம மேலே விழணும் அப்படிங்கிறக்காக மக்கள் எல்லாமே ரெடியாக வந்து கோயில் பக்கத்தில் நின்றுட்டாங்க. நானும் என்னோட கணவர், என் தங்கச்சி எல்லாருமே வந்து நின்றுட்டோங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான தீர்த்தத்தை கொண்டுட்டு கோயில் முழுக்க சுற்றி வந்தாங்க. அதுக்கப்புறமா படியில் ஏறி போய் அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு மேலே நிற்பாங்க எல்லாருமே. கூட கூட்டம் இல்லைங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளாக வேற போச்சுங்களா, ஃபுல்லாக கூட்டம் ஆயிடுச்சு. எல்லாருமே தீர்த்தம் போடுற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஐயர் உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பித்ததும் எல்லாரும் தீர்த்தத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. நம்ம மேலேயும் தீர்த்தம் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 48 கும்பாபிஷேகத்தில் நம்ம இருந்து நம்ம மேலே தீர்த்தம் விழுந்தது அப்படின்னா நமக்கு மறுபிறப்பு கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கையை நம்மளுடைய இந்து மக்கள் கொண்டு இருக்கிறதுனால எல்லாரும் அவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சுங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே எல்லாரும் மேலேயும் பூ தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கொண்டு வந்த தீர்த்தத்தை கலசத்து மேலே ஊற்றி எல்லாரும் மேலேயும் விழ ஆரம்பிச்சது. கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே விநாயகருக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா அலங்காரமும் பண்ணியிருந்தாங்க. நிறையா பேர் சாப்பிடவும் போயிட்டாங்க. சாப்பிட்ற இடத்துல செம கூட்டங்க. பாருங்க, ரொம்ப அழகாக காட்சி தராரு. எனக்கே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது, நம்ம ஊர் விநாயகரா அப்படின்னு. அதோட மாகாளி அம்மன் அவங்களும் நல்லா அழகாக காட்சி தராங்க. அதோட இன்னொரு விநாயகரையும் நல்லா சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.